ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கப் டாட் வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, ஆனால் எடுப்பாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி டாட் போடுங்க. சென்டர் டாட் ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு ஒரு 3 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நேராக தையல் வந்து போடுங்க. அடுத்தது பட்டன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸும் ஈவனாக வச்சுட்டு 2.5 2.75 அந்த மாதிரி நீங்கள் ஒரு க்ராஸாக 1/4 இன்ச்சில் தையல் வந்து போட்டுங்க. ஆம்ஹோல் டாட்டும் சென்டர் டாட்டும் நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அது மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து பிரின்சஸ் மாடலில் சென்டர் டாட்டோட நான் வந்து ஆம்ஹோல் டாட் ஜாயின் பண்ணி தையல் போகிறேன். நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி போடும்போது கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஷார்ப்பாக வந்து இருக்காது. இது யாருக்கு வேணாலும் நீங்கள் தைக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், சென்டர் டாட்டை நேர் பண்ணி ஷோல்டர் நேர் பண்ணிவிட்டு 3 இன்ச் வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது நமக்கு பட்டன் சைடு பீஸ் இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் டாட் தான் ரொம்ப மெயின். சென்டர் டாட்டில் இருந்து நேர் பண்ணி ஆம்ஹோல் டாட் வந்து எடுங்க. கப்பு வந்து கரெக்டாக அந்த நிப்பிள் பாயிண்ட் நேர் வந்து நமக்கு இருக்கும். இதை சென்டர் டாட்டோட நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்கள். கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஆனால் ஷார்ப்பாக இருக்காது. யார் வேணும்னாலும் போடலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.